Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. மீன ராசிக்காரர்கள் உங்களுக்கான லாஸ்ட் 10 days of நவம்பரில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? General reading, this is a general reading and எல்லாருக்கும் ரெசனேட் ஆகலாம், ஆகாமலும் இருக்கலாம். ஓகே, now let's see. இப்போ ஒரு ஜென்ரல் பார்ப்போம், ஜென்ரலாக என்ன எப்படி இருக்க போகுது and finally messages from romance angels, right? So now career, love messages எல்லாம் கலந்தே வந்துடும், சரியா? ஸோ மீன ராசி உங்களுக்கான நவம்பர் மந்த் எப்படி இருக்க போகுது, ஐ மீன் லாஸ்ட் 10 days உங்கள் எனர்ஜி ஃபஸ்ட்டு பார்த்தலாம். இங்கே செவன்த்து சக்கரா, சிக்ஸ்த்து சக்கராவையும் தாண்டி number 4, 5, 6. Oh my God, door to romance. Iman holding a heart. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஹார்ட்டை கையில் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்க உங்கள் பர்சனுக்காக. இங்கே பாருங்கள், 2 + 2 4, 4 + 1 5, 3 + 3 6, 222 333 22 33, ஏஞ்சல் நம்பர்லாம் தெரியுது. ஓகே, ஸோ ஒரு ரீயூனியனுக்கான பாசிபிலிட்டி தெரியுது கண்டிப்பாக. அண்ட் ஒரு happiness, seventh chakra, door to romance. உங்களுக்கான ஒரு அந்த லைஃப்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க, உங்களுடைய ரொமான்ஸ்க்காக அந்த கதவு வந்து திறக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே வந்து இன்ட்யூஷன் பவர் இருக்கும். செவன்த்து சக்ரா, ஓகேவா? ஸோ ரொம்ப அதிகமாக ஒரு கனெக்ஷன் இருக்கும். ஸ்பிரிட் ஐ மீன் டிவைனோட கனெக்ஷன் வந்து நிறையவே இருக்கும். ஸோ உங்களுடைய அந்த சப்போஸ் நீங்கள் டவுன் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணால் அதுக்கான ப்ராக்டிஸை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ உங்கள் மூலமாக வந்து நிறைய பேருக்கு ஹீலிங் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு மீடியாவாக கூட இருக்க முடியும். இப்போ டிவைனுக்கும் இந்த குளோபுக்கும் நடுவில் ஒரு ஹாப்பினஸை வந்து உங்களால் கொண்டு வர முடியும். ஓகேவா? அப்படிங்கும்போது எஸ், உங்களோட இன்ட்யூஷனை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் உங்கள் லைஃபுக்கும், அது உங்களுக்கு நல்ல வழியை வந்து காட்டும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. Okay, fine.
Women holding your heart, door to personal healing. Wow, Archangel Michael, right? Archangel Michael இன்னொரு விதமாக பார்த்தா நம்ம முருகர்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இங்கே 8 7 8 8 8 பாருங்க, 4 4 2 2 3 3 ரொம்பவே வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களோட கனெக்ட் ஆயிருக்காங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, நிறைய கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ ஏஞ்சலுடைய கைடன்ஸ் எப்போலாம் வந்து கிடைக்குதுன்னா, நீங்கள் ரொம்ப அதிகமாக வாழ்க்கையில் சோதனைகளை சந்திக்கும் போது கைவிட மாட்டாங்க, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வராங்க. ஓகேவா? அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது நமக்கு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் வருது அப்படின்னா, நீங்கள் ஏஞ்சல் நம்பர்லாம் பார்க்குறீங்கன்னா ஏஞ்சல்ஸ் எல்லாம் இருக்கிறோன்னு வந்து சொல்கிறாங்க ரொம்ப அன்பா. ஓகேவா? அவங்க வந்துட்டு நீங்கள் படுற கஷ்டத்தை பார்க்க அவங்களுக்கு முடியாது, அதனால வந்து ஹெல்ப்புக்கு வந்துடுவாங்க உடனே, ரைட்? அப்போ இந்த ஏஞ்சல் நம்பர் மீனிங் தெரிஞ்சிட்டிங்கன்னா என்ன அவங்க கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம சேனல்லே 222 333 444க்கு வீடியோ இருக்குது, எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த டைமில் ஏஞ்சல் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க, லவ் ரிலேட்டடாக வேணாலும் அதில் பாருங்கள், கரியர் ரிலேட்டடாக எது ரிலேட்டடாவோ அதில் கேட்டகரி வைஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ என்ன தெரியுது அப்படின்னா, உங்களோட இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கே தெரியும் எப்படி உங்களை ஹீல் பண்ணிக்கிறது, எப்படி உங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறது. இதை தாண்டி உங்களுக்கு யாராவது வந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது, அந்த மாதிரி இருக்கு. ஓகே, அண்ட் முருகரை வழிபடுங்க, ரைட்? ஆர்கேஞ்சல் மைக்கேல் அப்படின்னு கூப்பிடுங்க. கூப்பிட்ட செகண்ட் அவர் வந்து நிற்பார். ஓகே, அதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். So okay, fine. 5 6 7 8 பார்க்க முடியுது. 2 3 4 5 சரியான ஒரு ஏஞ்சல்ஸோடைய ப்ரெசன்ஸ் வந்து தெரியுது. வெரி நைஸ் மீனம். உங்களுக்கான வேற இங்கே கூட ஒரு 3 3 இருக்கு. ஓகேவா? 33 333. ஸோ உங்கள் பிரச்சனைக்கான முடிவுக்கான சாவி உங்கள்கிட்டே இருக்கு. ஓகே, சொல்யூஷன் உங்களுக்கே வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே வந்து தெரியுது. Now let's see what about the cards. ரொம்ப அருமையான மெசேஜ், ரைட்? ஸோ மீனம் எப்படி இருக்க போகுது உங்களுக்கு last 10 days? Please spirit. Yes, full ஒரு நியூ பிகினிங். Wow, justice. ஒரு சரியான ஒரு நியூ பிகினிங். எது வந்து நியாயமோ அதில் வந்து ஒரு தொடக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அமைதியாக இருக்கிறீங்க, பாஸ்ட்டை நினச்சி வருத்தப்படுறீங்க. வாவ், கிங் ஆஃப் கப்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு பர்சனோடைய லவ் அண்ட் கேருக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, பட் என்னைக்கும் நீங்கள் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ்க்கும் போகிறதில்ல, அப்படியே அமைதியாக வந்து பொறுமையாக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. கவலைகள் இருந்தாலும் ஓகே.
சில தேர்ட் பார்ட்டிஸ் தொந்தரவெல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் கடந்து நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுறீங்க, அது எல்லாமே காணாமல் போகிறதுக்காக. ஸோ உங்களுக்கான நியாயம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். ஸோ ஈவன் உங்களுக்கு ஒரு பேலன்ஸ்டு சுச்சுவேஷன் ஏற்படும். அண்ட் ஒரு நியூ பிகினிங்கை பார்க்க முடியுது. ஓகே, இல்லை இது வரைக்கும் நீங்கள் ரிஸ்க்குன்னு பயந்துட்டு இருந்த விஷயத்தில் இப்போ ரிஸ்க்கு பற்றி யோசிக்காமல் யூனிவர்ஸை யோசித்து நீங்கள் செயலில் இறங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. Okay, yes, 3 of Cups, King of Cups. So ஒரு ஹாப்பினஸ் பார்க்க முடியுது. ஈவன் உங்கள் பர்சனோட ஒரு ரீயூனியன் கூட என்னால் இங்கே பார்க்க முடியுது. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு அது சூட் ஆகும்னு பாருங்கள். Because இங்கே டோர் டு ரொமான்ஸும் இருக்குது. 222 பார்க்கும்போதும் ஒரு 2222 வரும்போதே தெரியுது ஒரு ரீயூனியன் ரிலேட்டடாக உங்களுக்கு சுச்சுவேஷன் அமையும். ஓகே, இப்போ 10 டேஸில் நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிறதா பார்க்க முடியுது. ஓகே, what else? வா, 222, வெரி நைஸ். ஹாப்பியாக இருங்க. So yes, death, Page of Pentacle, Page of Wands. So எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்து ஒரு புது தொடக்கம் இருக்க போகுது அப்படின்றத பார்க்க முடியுது. சில பேர் இதில் எஃபோர்ட் போடுறதுக்கும் ரெடி ஆயிட்டீங்க யூனிவர்ஸை நம்பி, ரைட்? அந்த எஃபோர்ட் நீங்கள் போடும்போது உங்கள் இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. And Knight of Wands, Knight of Hierophant, Five of Wands. கொஞ்சம் ஒரு மன போராட்டம் இல்லை சுற்றி உள்ள போராட்டத்தினால ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கலாம். நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறத வந்து கொஞ்சம் செய்யறதுக்கு கொஞ்சம் தடுமாறுற மாதிரி தெரியுது. அப்போ உங்கள் இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் இங்கே மேபி நீங்கள் ஆரம்பிக்கிற புது விஷயத்துக்கு சுற்றி எதிர்ப்பு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக உங்களுக்கு சில இமோஷ்னல் லாஸ் ஏற்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது ஓவர் திங்கிங்லாம் நீங்கள் பண்ண தேவையில்ல. அது வந்து சன் வருது. ஸோ கண்டிப்பாக ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இன்னொன்று உங்களுக்கு ஏற்பட்ட லாஸுக்காக நீங்கள் வந்து போராடுவீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. What is this? Five of Pentacles.
Okay, Sun, wow. So உங்கள் கவலைகளை வந்து போக்கி, உங்கள் மனக்குழப்பத்தை போக்கி ஒரு new beginning, Ace of Cups, Ace of Pentacle, new beginning கொண்டு வர்றதுக்கு ஹை பிரிஸ்டஸ், அது எல்லாமே கொண்டு வர்றதுக்கான ஒரு எஃபோர்ட்டை வந்து நீங்கள் போடுவீங்க அப்படின்னு தெரியுது. I need one more card. Queen of Wands, Nine of Swords. Yes, third parties மூலமாக சில மனச்சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அண்டு சுற்றி கொஞ்சம் ஒரு போராட்டமும் தெரியுது. உங்கள் பர்சன் சைடு ஒரு பாசிட்டிவாக இருக்குது, பட் தேர்ட் பார்ட்டி சைடு உங்களுக்கான ஒரு டிஸ்டர்பன்ஸும் தெரியுது. ஸோ நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ணாமல் இருங்க. உங்களுக்கு எதை பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் செய்வீங்க அப்படின்றத தான் பார்க்க முடியுது. அதை செய்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய எஃபர்ட் வந்து போடுவீங்க அப்படின்றது தான் இங்கே தெரியுது எனர்ஜெட்டிக்காக. ஓகே, what else? இந்த 10 டேஸில் எப்படி இருக்க போகுது? Page of Cups, Eight of Wands, Knight of Swords, Two of Swords and Temperance, Nine of Wands. Okay, சில பேருக்கு கம்யூனிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆஃபர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் பர்சன் வந்து மேபி உங்களோட ஏஜில் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But at the same time கொஞ்சம் இங்கே அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு எனர்ஜியும் தெரியுது. ஓகே, I feel communication ஏற்படலாம், I think so. அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ஒரு பொறுமையாக இருக்கிறதோ, ஒரு ஸ்டெப் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையோ ஏற்படலாம். Okay, what is this 3 cards represent? Please spirit, victory. Yes, இந்த 3 கார்டு 4 கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த கம்யூனிகேஷன், இந்த ஆஃபர், இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு, அதாவது ஒரு கமிட்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஏஸ் ஆஃப் பென்டக்கல். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் நினைக்கிற சக்ஸஸ் வர்றதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. Okay, okay, now let's see உங்களுக்கான கைடன்ஸ்.
நம்பிக்கையோட இருங்க, பொறுமையாக இருங்க. எயிட் ஆஃப் கப்ஸ் ஏன் வருது? இங்கே world reunion, six of cups, queen of swords. இதான் வேணும் அப்படின்னு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு சக்ஸஸ் வந்து பார்க்க முடியுது. எயிட் ஆஃப் கப்ஸ் சம்வாட் நீங்கள் பொறுமை இழக்காமல் இருக்கணும். Because நீங்கள் மேபி பொறுமை இல்லாமல் வேறு டைரெக்ஷனை சூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு தெரியுது. Okay, eight of cups, knight of cups, nine of yes. ஒரு சிலர் வந்து மேபி உங்கள் பர்சன் நீங்கள் மூவ் ஆன் ஆகும்போது அவங்க வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தெரியுது. பட் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நீங்கள் ஒரு வாக்கவே பண்ணுற மாதிரி தெரியுது சில பேர். ஓகே, மேபி நம்பிக்கை இல்லாமல் போகுதுன்னு கூட நான் சொல்லலாம். நீங்கள் வாக்கவே பண்ணலன்னா கூட உங்களுக்கு பொறுமை இல்லை, நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லலாம். எனர்ஜி ஓகேவா? ஸோ ஓகே, நீங்கள் ஒரு ஹீலிங்கும் கொடுத்துக்கணும். உங்களுக்கு ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணுங்கள். ஸோ ஹீலிங் வேணும் அண்டு பொறுமை வேணும், நம்பிக்கை வேணும். ஓகேவா? இதுதான் உங்களுக்கான guidance. And then next what about இது மெசேஜஸ் ஃப்ரம் ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ். ஓகேவா? மீனம், மெசேஜஸ் ஃப்ரம் ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ். கம்ப்ளீட்டாக நான் இங்கே கரியரே பேசின மாதிரி தெரில. ஃபுல்லாக இங்கே என்ன வந்துருச்சுன்னா ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாகவே வந்துருச்சு. அது அப்படியே நீங்கள் கரியருக்கு எடுத்துக்கலாம். கரியருக்கு உங்களுக்கு ஆஃபர் வரும், நிறைய வாய்ப்புகள் வருது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஜாபோ ஸ்டடீஸோ இருக்கும். ஓகே, சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். அது ஓவர் திங்க் பண்ண தேவையில்ல, பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. And then what about make the effort, let your friends help you, getting to know each other, soulmate, separation, give your relationship a chance. So maybe universe வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க, அடுத்து செகண்ட் சான்ஸ். ஓகேவா? அண்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிற ஒரு டைம் பீரியடாக இருக்கும். செப்பரேஷன் இருக்குது. அந்த செப்பரேஷனுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சில பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ஓகே அப்படின்னு சொல்லலாம். Make the effort. Okay, you can take some effort. அதை ஏற்கனவே பார்த்தோம். Right, so that's it. புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இவங்க தான் உங்களுடைய சோல்மேட்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஓகேவா? And this is what I have for you. So thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.